நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக 32வது பட்டமளிப்பு விழாவில் ஜீன் ஜோசப் என்ற மாணவி ஆளுநரை புறக்கணித்து துணைவேந்தரிடம் பட்டத்தை வாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். என்ன நிகழ்ந்தது அங்கு, விவரங்கள் என்ன?
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் 32வது பட்டமளிப்பு விழா இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். நேரடியாக 750 மாணவர்களுக்கு அவர் பட்டம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில PhD உரிய பட்டத்தை வாங்குவதற்காக வருகின்ற நாகர்கோவிலை சேர்ந்த ஜீன் ஜோசப் என்ற மாணவி பட்டத்தை ஆளுநரிடம் பெறாமல் நேரடியாக துணைவேந்தரிடம் பெற்று சென்றார். எதற்காக இப்படி செய்தீர்கள் என்று கேட்டபோது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக செயல்படக்கூடிய ஆளுநரை கண்டித்து இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டதாக அவர் தெரிவித்து இங்கிருந்து கிளம்பி சென்றார். இதனால சிறிது நேரம் அந்த பட்டமளிப்பு விழா வளாகத்தில் பரபரப்பு நிலவியது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
Palani Banu, Arasammal S, Maharaja M, Claes Jules RL, Martin Soundar M, Kalaivani N, Soumya S.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.